Ammachi vaithiyam. இன்று நம்ம பொங்கல் கழித்து இப்போ தான் வீடியோ பார்க்குறோம், போட போகிறோம். இதில் நீங்கள் பொங்கலை சூப்பராக கொண்டாடி இருப்பீங்க. ஏன்னா இது 2025 இந்த வருஷம் செம சூப்பராக இருக்கும்னு நம்புகிறாங்க எல்லாருமே. நீங்களும் நம்புங்க, நானும் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நான் எப்போதும் உங்களுக்கு சொல்லுவேன் ஒன்று, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன ஆகுதுனாக்கா, கமலா ஆரஞ்சு. கமலா ஆரஞ்சு பார்த்துருக்கீங்கள? பார்த்துருக்கீங்க, நான் எல்லாம் சாப்பிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் ஆரஞ்சு கலரில் இருக்கும்னா அதுதான் கமலா ஆரஞ்சு. கமலா ஆரஞ்சு ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சும்மா செம சூப்பராக இருக்கும். காரணம்னா அதில் கை கால் வலி உள்ளவங்களை பூரா சாப்பிட்டாலும் அந்த கை கால் வலியை சரி பண்ணிடும். மூட்டு வலி முழங்கால் வலி இருக்குன்னு பாருங்க. கை கால் வலி சாதா வலி இருக்கிறதும் இருக்குது, மூட்டு வலி முழங்கால் வலி படாத பாடுபடுவாங்க. அவங்களுக்கும் இது நீங்கள் தொடர்ந்து ஒரு 10 நாள் சாப்பிட்டீங்கன்னாவே நல்லாயிருக்கும். அதோட இதில் இருக்க பழங்கள்லேயே கலோரி கம்மியான கலோரி எதுனா நம்ம கமலா ஆரஞ்சு தான். இது சாப்பிட்டீங்கன்னாவே மோஷன் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இது சுகருக்கு இது பழங்களே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கமலா ஆரஞ்சு சாப்பிட்லாம். இது உடம்பு ரொம்ப மென்மையாக இருக்கணும்னா நம்ம கமலா ஆரஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே உடம்பு நல்லா மென்மையாக இருக்கும். அதோட முக சுருக்கமே வராது. இந்த கமலா ஆரஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே ஒரு 10 நாள் சாப்பிட்டு பாருங்கள், தெரியும் ரிசல்ட். முக சுருக்கங்க ஒரு சின்ன பிள்ளைங்க ஒரு 20-30 வயசு பிள்ளைங்க பார்த்தா ஆனால் 40-50 வயசு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். இந்த பழத்தை தொடர்ந்து ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, அந்த முகம் பொலிவு கொடுக்கும், சுருக்கங்களே இருக்காது. எல்லாருமே சின்ன வயசுல சுருக்கமாக இருக்கும், ரொம்ப கவலைப்படுவாங்க. அவங்களுக்கும் இந்த கமலா ஆரஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே உடம்பும் நல்லா ஒரு நார்மலாக ஓவராகவும் குண்டாகவும் இருக்க மாட்டாங்க, ஓவராக ஒல்லியாகவும் இருக்க மாட்டாங்க, நார்மலாக இருப்பாங்க, பார்க்க அழகாகவும் இருக்கும். அதோட இது இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, தோல், அந்த தோலை எல்லாமே தூக்கி போட்டுறாங்க. இது நிறையா பயன்பாடு கொண்டது. முதல்ல என்னென்னா அந்த தோல் இருக்கு பாருங்க, அந்த தோலை நல்லா கொஞ்சம் ஒரு கிடாய் சட்டியில் போட்டு அப்படியே லைட்டாக வணக்குங்க. வணக்கிட்டு தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி தழை, இதெல்லாம் போட்டு வணக்கி இந்த கமலா ஆரஞ்சோட போட்டு மிக்சியில் போட்டு அடிங்க. கொஞ்சம் தேங்காய் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து கடுகு உளுந்தம் போட்டு அதை வணக்கிவிட்டு தாளித்து கொட்டலாம். அதை போட்டு அரைக்கலாம். சேர்த்து ஒன்றா போட்டு அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சட்னி. இது வந்து சட்னி. அது வந்து உங்களுக்கு அவ்வளோ.